எதுனாலும் வைங்க, 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, எதைனாலும் வைங்க. எனக்கு தேவை காணிக்க தான். என் கையில வைங்கடான்னு சொன்னேன்.
கையில் கையில்
சரி, நல்ல வார்த்தை ஏன்றதை சொல்லிக்கிறேன். காணிக்க யார்கிட்டயுமே காணிக்க கேட்கல பார்த்தியா? சரி, நல்ல வார்த்தை எதுக்காகன்றதை பார்த்தேன். உங்கள் தெய்வத்திட்ட கேட்டேன், உங்கள் தெய்வம் வந்து நிற்க மாட்டேங்குது. சொல்ல புரியுதா? ஆனால் தெய்வத்தை தான் முக்கியமாக கேட்கணும்னு சொல்ல வந்திருக்கேன். சொல்ல புரியுதா? உங்கள் தெய்வம் முழுசாக பேசணும், அதே போல் சபைக்கு வரணும், எங்கள் குடும்பத்துக்கு வரணும், வந்துடும், வர வச்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா? அதே போல் நல்ல வார்த்தை கேளு. பிள்ளைகளுக்கு வருமானத்துக்கு நிறையா உட்கார வச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். உட்கார வச்சு கொடுக்கணுமா? கேட்டால் பதில் சொல்கிறாத்தா? உட்கார வச்சு கொடுக்கணுமா? அதே போல் ஒரு நல்ல காரியம் நடத்தி கொடுன்னு கேட்டு நடத்தி கொடுக்கணுமா? யாருக்கு? யாருக்கு? நான் என்ன செய்யணும் இப்போ?
பாப்பா இல்லை, வீட்டுக்கு போயிடுச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. ரவுண்டு வீட்டுக்கு போயிடுச்சு.
என்ன செய்யணும் இப்போ?
திரும்ப வரணும்.
செஞ்சுருவோமா? அதுக்கு பேர் நல்ல காரியம் தான். செஞ்சுருவோமா? செஞ்சுருவோமா? பதில் வா, தலையை மட்டும் காட்டு. சரி, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கய்யா. இந்த புடிடா, இந்த ஒரு நான் சொல்கிறத செஞ்சிடறான்.
ரெண்டு கையில்
சொல்கிற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது. நான் சொல்கிறத நீ செய்யணும். சொல்கிற புரியல? இதை 4 பங்காக அறுத்துக்க. ஒரு டம்ளர் எடுத்துக்க, நிரசம் தண்ணி எடுத்துக்கிறணும். டம்ளரில் நிரசம் தண்ணி எடுத்துக்கிறணும். 4 அறுத்துக்கிற சொல்லியிருக்கேன். அதை இதை புழிஞ்சு விடு. ஒன்று இந்த விபூதியை, இந்த விபூதியை அதில் கொஞ்சம் போட்டு வச்சுக்க, மறந்துடக்கூடாது. இது மாதிரி 4 நாளைக்கு இன்னைக்கு எடுத்து வைக்கிற, காலையில் கீழே ஊற்றிடுறேன்.
நானும் உங்களை மாதிரி தான் பார்க்க வந்தேன்.
திரும்ப எடுத்து வைக்கிற நிரசம் தண்ணியை அதில் இன்னொரு கனியை புழிஞ்சு விடுற, இந்த விபூதியை கொஞ்சம் போடுற, அடுத்த நாள் கீழே ஊற்றுற. இது எதுக்காகன்னு சொல்லிடுறேன். திருத்தி கொடுக்கணும், மாற்றி கொண்டு வரணும் இல்லையா? சொல்கிற வார்த்தை புரியலையா? அதுக்காக இதை கொடுத்துருக்கேன். ஏன்னா நல்லா வார்த்தை கேட்டோம், நம்ம எல்லாத்தையுமே எடுத்து சலிச்சுட்டு வாழ்ந்தோம். சொல்ற புரியுதா? ஆனால் இன்னைக்கு நல்ல வார்த்தை கேட்டோம். நம்மளுக்கு ஏமாற்றம் போது நம்மளுக்கு கவலை தான் வரும். சொல்ற வார்த்தை புரியல? ஆனால் இது நிரந்தரம் கிடையாது, ஒன்றும் பயப்படாது. சொல்ற வார்த்தை புரியுதா?
போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
அது நான் நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ பயப்படவே தேவையில்லை. சொல்ற வார்த்தை புரியல? வந்துடும், பயப்பட தேவையில்லை. சொல்ற புரியுச்சா? அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாமே நம்ம அதாவது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வந்தோம். சொல்ற வார்த்தை புரியுதா? ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமையே இப்ப மாறிக்கிட்டு இருக்கு, அசிங்கப்படுற நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேன். சொல்ற வார்த்தை புரியுதா? ஆனா இது நிரந்தரம் கிடையாது, பயப்பட தேவையில்லை. சொல்ற புரியல? நான் கொண்டு வந்துடுறேன், சரியாகி கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா? இது நிரந்தரம் கிடையாது, வார்த்தை கவனிங்க. சொல்ற வார்த்தை புரியல? சரியாக்கிடுவோம். சரியாடா மோனே?
பிரச்சனை பண்ணலாமா சாமி? போலீஸ் ஸ்டேஷன் போகலாமா இல்லை அமைதியாக இருக்கவா? இப்போ 2 மாதம் இருக்குது அது மாதிரி.
நான் தான் அமைதியா இருங்க, உங்களை சரியாகி கொடுத்துட்றேன், நான் தான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். வார்த்தை கவனிங்க.
சரிங்க சார்.
இது நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லிட்டேனே. இந்த மாதிரி நிரந்தரமா பிரிவு இல்லை, சரி, அதாவது நிரந்தரம் சரியாயிரும் அப்படின்னு தான் சொல்றேன். உங்களுக்கு நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கு பிடித்தம் இல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு புரியாம பிடித்தம் இல்லாம இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு நிரந்தரம் இல்லைன்னு சொன்னேன். ஓ, வாழ்க்கை நிரந்தரம் இல்லை போல, பிரிக்க சொல்றாரு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
புரியுது புரியுது நீங்கள் சொல்கிறது
நான் சொல்றது என்னன்னா, இந்த பிரிவினை நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரம் இல்லை. ஆமாம், புரியுது.
சொல்ற வார்த்தை புரியுதா? சரியா போயிரும்.
சரிங்க.
அவசரப்பட்டு இன்னும் பெருசாக்கிறாதீங்க. அத சொல்ற புரிஞ்சுச்சா?
ம் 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 சரிங்க சார்.
சரிதானா? அதே போல உங்க தெய்வம் இருக்கா இல்லையா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, வரமாட்டேன்னுச்சுடா. அதுக்கு தான் அதை இழுத்து பிடிச்சி பார்த்தேன். அதுக்கு தான் காணிக்க வாங்கினேன். சொன்ன வார்த்தை புரியுதா? உங்க தெய்வத்தை விடாம உங்க தெய்வத்தை கும்பிடுங்க. அதாவது என்ன செய்யறீங்கன்னா, வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல உங்க வீட்டுல சாம்பிராணி போக போட்டு, அது மட்டும் இல்லாம நல்லா வார்த்தையை கேட்டுக்கணும். யாருக்காவது இனிப்பு உணவு, இனிப்பு இருக்கு இல்லையா, இனிப்பு. ஏன்னா நம்ம வீட்டுல சுபகாரியம் நடந்து அது சுவிச்சம் இல்லாம இருக்கு. அதாவது நல்ல வார்த்தை, அது தெளிச்சி இல்லாம, அது ஒரு இனிப்பு இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும், இனிப்பு ஸ்வீட், ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள். அந்த இனிப்பு வகையில ஒரு ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு பாக்குறதுக்கே பாடாதியா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுக்கு கொடுத்துடலாம். ஒரு வாய் வச்சா போதும். சொல்ற புரியுதா? அவங்க அப்படி உங்க கையால கொடுத்துருங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு, என்னைக்கோ ஒரு நாளைக்கு, என்னைக்கோ ஒரு நாளைக்குன்னு வார்த்தை வச்சிருக்கேன். அப்ப என்னைக்கு வேணாலும், என்னைக்கோ ஒரு நாளைக்கு, என்னைக்கோ ஒரு நாளைக்கு அப்படி பயன்படுத்திக்க. சொல்ற வார்த்தை புரியுதுல்லடா, மறந்துடக்கூடாது. கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வரேன். அதே போல வருமானம் கையில் நிற்க மாட்டேங்குது, ஏற்படுத்தி கொடுத்துறேன். அதே போல நல்லா வருது. வீட்டில் அடிக்கடி உடல் பிரச்சனை ஏற்படுத்தி சரியாகி கொடுத்துறேன். இதை உடலுக்கு பயன்படுத்துங்க, மறந்துடக்கூடாது. உங்க தெய்வத்தை வீட்டில் வந்து நிப்பாட்டி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த கனியை வீட்டு நிலையில கட்டுங்க. இந்த கனியை வீட்டு நிலையில இந்த மாதிரி இருக்கு. இந்த கனியை வீட்டு நிலையில இருக்கு, மறந்துடக்கூடாது. இதை அப்படி இதை நேசம் தண்ணியில இருந்து வீடு போனா தெளிச்சுக்க, மறந்துடக்கூடாது. உன்ட விபூதி கொடுத்துருக்கேன், அதை சொன்னதை சரியா செஞ்சிரு. அதே போல நல்லா வார்த்தை கேட்டுக்கணும், விடாம வீட்டுல விளக்கு போடுங்க. அதாவது சுட்டியால போட்டாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல வந்து ஏதாவது விளக்கு வச்சிருந்தீங்கன்னா அந்த விளக்குல போடுங்க. 48 நாளைக்கு இதுக்குள்ளேயே கைவிடி வந்துடும். போயிட்டோம்.